ஒரு முறை சிவனின் கண்களை விளையாட்டாக பார்வதி மூட உலகமே இருட்டாகுது. உயிர் ஜீவன்கள் எல்லாமே தவிக்குது. பார்வதியின் கைகளை விலக்கிவிட்ட சிவன் மிகவும் ஆவேசமாகி பார்வதிக்கு சாபம் தராரு. உமையாலே, என்னுடைய முக்கியத்துவம் தெரியாமல் என்னிடம் விளையாடி இவ்வுலகத்தை இன்னலுக்கு ஆளாக்கினாய். நீ பூலோகம் சென்று இமயமலையில் என்னை நோக்கி தவம் இரு, அப்போதுதான் நான் யார் என்று உனக்கு தெரியும்னு சொல்ல பார்வதி பூலோகம் வந்து இமயமலையில் கடுந்தவம் புரிகிறாங்க. பார்வதியின் தவத்துக்கு மயங்கிய சிவபெருமான் பார்வதிக்கு காட்சி கொடுத்து, சகியே, நீ காசியில் இருக்கும் விஸ்வநாதனை நோக்கி தவம் இரு, நான் வந்து உன்னை ஆட்கொள்வேன்னு சொல்றாரு. சிவன் தன்னை அலைக்கழிப்பது பார்வதிக்கு தெரிஞ்சாலும் விளையாட்டாய் தான் செய்த விஷயம் தவறு என்பதால் தான் என்னவர் என்னை பரிசோதிக்கிறார் அப்படின்னு நினைச்ச பார்வதி காசிக்கு வந்து விஸ்வநாதரை நோக்கி தவம் இருக்க அங்கு வந்த சிவன், பரமேஸ்வரி, நீ என்னுடைய இடமான திருவண்ணாமலை மீது வந்து அமர்ந்து தவம் செய், இந்த முறை நான் உன்னை விடவே மாட்டேன்னு சொல்ல பார்வதியும் மனம் தளராம திருவண்ணாமலை வந்து அமர்ந்து ஆழ்ந்த தியானம் செய்யறாங்க. விடாமுயற்சியாக பார்வதி செய்த தவத்தில் மெச்சிய சிவபிரான் திருவண்ணாமலையில் காட்சி கொடுக்கிறாரு. அப்ப பார்வதி சொல்றாங்க, ஐயனே, இனி ஒருபோதும் நான் தங்களை விட்டு பிரியக்கூடாது. சக்தியும் சிவனும் ஒன்றே எனும் வகையில் தாங்கள் என்னை தம்முள் ஆட்கொள்ள வேண்டும்னு சொல்ல சிவபிரான் பார்வதியை தன் உடலின் ஒரு பாதியாக ஏற்றுக்கொண்டு அர்த்தநாரீஸ்வரராக காட்சியளிக்கிறார்.